கடையில எவ்வளோ வேலை, கடையில சரியான கூட்டம், சமாளிக்கவே முடியல. டேய் தம்பி கதிரே வாடா.
அண்ணா கூப்பிட்டீங்களா?
ஆமாண்டா, சரியான கூட்டம்டா, நான் சமாளிக்கவே முடியல.
சொகுசா கல்லாப்பட்டியில் உக்காந்துக்கிட்டு கடையை பார்த்துக்க முடியலாமா? நான் தானே எல்லாத்துக்கும் ஜாமான் எடுத்து கொடுத்தேன்.
ஏய் தம்பி.
ஆமாண்ணே, கடையில் ரொம்ப கூட்டம்.
சில்லறை மட்டும் கொஞ்சம் எண்ண முடியல, அது கொஞ்சம் எண்ணி குடுவேன்.
என்ன சொல்கிறேன்
இந்தா.
அண்ணா, ஆயிரத்தி ஐநூறுவாயும் ஆயிரத்தி ஐநூறுவாயும் ஒரு ஐம்பது ரூபா ஐம்பது பைசாவும் இருக்கிறேன்.
ஏய், இவ்வளோ சீக்கிரம் எண்ணி சொல்லிட்டேன். சரி, இந்த ஐம்பது பைசா எங்கேருந்து வந்துச்சு?
அது நீங்கள் பல வருஷமாக வச்சிருந்த ஐம்பது பைசானே, அதோட மறந்துட்டீங்களா? ஐம்பது பைசாவை பற்றி எதுவுமே சொல்ல மாட்டீங்க. ஏன்னா இந்த ஐம்பது பைசாவை நீங்கள் கூட வச்சுக்கிறீங்க.
அது ஒரு பெரிய கதை.
முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நான் நடந்து வரையில் ஒரு ஐம்பது பைசா காசு கீழே கிடந்துச்சு. அதுக்கு யாருக்கும் தெரியாமல் அதை எடுத்து பாக்கெட்டில் போட்டேன். அப்போதைக்கு இந்த கடைக்கு வந்தேன், உட்காந்தேன். இந்த கடையவே வாங்குற அளவுக்கு எனக்கு காசு வந்து இந்த கடைக்கு ஓனர் ஆகிட்டேன்.
ஓஹோ,
புரிஞ்சிருச்சா?
நீங்கள் வந்துட்டீங்க, நான் தான் மூட்டை தூக்கிட்டு இருக்கேன்.
பேர் மூடையா?
நேற்றே வச்சுட்டேனே.
இந்த மூட்டையை இறக்க சொன்னேன், இறக்கிட்டியா?
ஆ, அது அது எப்பயே வச்சுட்டேனே. ஆ, இன்னைக்கு டெலிவரி பண்ண சொன்னேன், அது காலையிலே டெலிவரி பண்ணிட்டேனே.
ஆ
சரி, உங்க அண்ணி எங்கடா? சப்பாத்தி செஞ்சுட்டு இருக்காங்கண்ணே.
நானும் சப்பாத்தி செய்ய சொல்லலாம் தான் வந்தேன்டா.
நினச்சது எனக்கு தெரியும்ண்ணே, அதனால நான் அண்ணிட்ட சொல்லி சப்பாத்தி செய்ய சொன்னேன்.
பாத்தீங்களா என் தம்பி நான் மனசுல நினைச்ச அப்படியே செஞ்சுட்டான்.
அண்ணன்டா.
தம்பிடா.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அது எங்களுக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். எல்லோரும் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் பெல் பட்டன் கிளிக் பண்ண மாட்டீங்க. கண்டிப்பாக அதை மட்டும் பண்ணிடுங்க. முக்கியமாக இது என்ன சீரியல்னு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.